பட்டுக்கோட்டை, இந்த பட்டுக்கோட்டையில் பிறந்து வாழ்ந்து குவைத்து மண்ணிலே தமிழுக்காகவும் தமிழ் இலக்கியத்திற்காகவும் பல்வேறு தொண்டுகளாற்றி வரும் பைந்தமிழ் செம்மல் என்ற விருதை பெற்ற எனது அன்பிற்குரிய நண்பர் பட்டுக்கோட்டை கவிஞர் சத்தியன் அவர்கள் இன்று நம்மோடு நாம் தமிழராக இணைந்திருப்பது மற்றற்ற மகிழ்ச்சி. ஐயா அவர்களை புரட்சிகர வணக்கத்தோடு நாம் தமிழராக இணைவதில் வரவேற்கிறேன். இன்னும் பல்லாண்டு காலம் உறுதியோடும் இந்த கொள்கை பிடிப்போடும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோடு நின்று அவருக்கு துணை நிற்பீர்கள் என்று நாங்கள் உளமாற நம்புகிறோம். ஐயா, உங்கள் வருகைக்கு மிக்க நன்றி. ஐயாவுடைய இந்த உறுப்பினர் படிவம் உங்கள் பார்வைக்கு.
என் மொழிக்காகவும் இனத்திற்காகவும் மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் பணம், பதவி, புகழ் இவற்றிற்கு சிறிதும் அடிமையாகாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் முழு ஒப்படைப்போடு இறுதி வரை போராடுவேன். சாதி மத வேறுபாடுகளை கடந்து தமிழன் என்ற பெருமைக்குரிய அடையாளத்தோடு என் இனத்தின் நலனுக்காக இறுதி வரை போராடுவேன். மூட நம்பிக்கைகளை கடந்து பகுத்தறிவு கொண்டு குமுக நயன்மை, சமணியம் ஆகியவற்றிற்காக பாடுபடுவேன். ஆண் பெண் திருநங்கை என்ற பாகுபாடற்ற பாலின சமணியத்தை கடைபிடிப்பேன். மணக்குடை கொடுக்கவோ வாங்கவோ மாட்டேன். அத்தகைய செயலை மிகப்பெரிய குற்றமாக கருதுவேன். சாதி மதங்களின் பெயரால் ஏற்படுகின்ற தீண்டாமை உணர்வினை ஒழிக்க பாடுபடுவேன். நாம் தமிழர் அமைப்பில் இருக்கும் நான் சாதி மத அமைப்புகளின் உறுப்பினராகவே மாட்டேன். மது, புகையிலை போன்ற மயக்கப் பொருட்களை பயன்படுத்த மாட்டேன். என் உறவுகளை சந்திக்கும் பொழுது தமிழிலேயே உரையாடுவேன். நான் தமிழ் என்பதற்கு அடையாளமாக தமிழ் பெயரை சூட்டிக் கொள்வேன். தமிழர்களின் உரிமைகளை காக்கவும் இழந்த உரிமைகளை மீட்டெடுக்கவும் இறுதி வரை உறுதியாக போராடுவேன். நம் மொழி மீது பிற மொழி ஆளுமையையும் நம் பண்பாட்டின் மீது பிற பண்பாடுகளின் தாக்கத்தையும் எதிர்த்து போராடுவேன். என் மொழி காக்க, இனம் காக்க உயிர் நீத்த மாவீரர்களின் கொள்கைகளுக்கு ஒருபோதும் இரண்டகம் செய்ய மாட்டேன். அவர்களை இலக்கு நோக்கிய கனவை நிறைவேற்ற இறுதி வரை உறுதியாக போராடுவேன். இன உரிமைக்காக போராடும் நான் எந்த ஒரு சூழலிலும் தற்கொலை செய்ய மாட்டேன் எனவும் உறுதியளிக்கிறேன். இந்த இடத்தில் நாம் தமிழர்.
மிக்க நன்றி ஐயா.